நமச்சிவாய வாழ்க, நாதன்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாள் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாள் வாழ்க. சிவாய நமக. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ராசி பலன்குள்ள போறதுக்கு முன்னாடி சனி பகவானுடைய தனிச்சிறப்புகளை பற்றி பார்க்கலாம். சனி பகவான் நவகிரகங்களின் கர்ம கிரகம் மற்றும் தொழில் கிரகம் ஆகிறார். வாழ்வின் அனைத்து விதமான நல்ல விஷயங்களையும் அளிப்பவர். சூரியனின் மகன் என்றும் மந்தன் என்றும் அழைக்கப்படுகிறார். சனி பகவான் மட்டுமே ஈஸ்வர பட்டம் பெற்ற ஒரே கிரகம். மனிதர்களுக்கு மட்டுமல்லாமல் உலகத்தில் உள்ள அனைத்து வித கர்மாக்களுக்கும் தலைவர். ஆயுள், தொழில், கர்மா ஆகிய மூன்றுக்கும் அதிபதி காரகன். ஜாதகத்தில் ஆயுள் ஸ்தானாதிபதி பலம் குறைந்திருந்தாலும் சனி பலமாக இருந்தால் ஆயுள் தீர்க்கம் கிடைக்கும். சனி பகவானுக்குரிய ஆதிக்கம் பெற்ற விஷயங்கள் உழைப்பு, சமூக நலன், தேச தொண்டு, தலைமை தாங்கும் வாய்ப்பு, வாழ்வியல், உலகியல் அறிவு, விஞ்ஞானத்தில் தேர்ச்சி, பெரிய இயந்திரங்கள், கிரக வரிசையில் ஆறாவதாக வருபவர், சனிக்கிழமைக்கு ஆதிக்கம் செலுத்துபவர் சனிக்கிழமைக்கு ஆதிக்கம் செலுத்துபவர். அளவின் அடிப்படையில் குருவுக்கு அடுத்த பெரிய கிரகம் சனி. சனியின் பார்வை பலம். குருவுக்கு பார்வை பலமும் சனிக்கு ஸ்தான பலமும் உள்ளது. சனி எந்த ஸ்தானத்தை பார்க்கிறாரோ அந்த ஸ்தானம் சிறிது காலத்திற்கு பிறகு பலமும் விருத்தியும் அடைகிறது. சனிக்கு மூணு, ஏழு, பத்து ஆகிய பார்வைகள் உள்ளன. மூன்றாம் பார்வையும் பத்தாம் பார்வையும் சிறப்பு பார்வைகள் ஆகும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனி பயிற்சிக்கு ஒரு முக்கிய தனிச்சிறப்பு உள்ளது. சனி மகர ராசியில் உச்சம் அடைவது என்பது சுமார் முப்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே நடைபெறுவது. சனி பகவான் கடைசியாக மகர ராசியில் இருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு மார்ச் முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு மார்ச் வரை. அதற்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னில் மகரத்தில் இருந்திருக்கிறார். தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு மே ஒன்னாம் தேதி வரை சனி மீண்டும் மகரத்தில் பயணிக்கிறார். இதன் மூலம் சனி பகவான் மகரத்தில் உச்சம் அடைவது முப்பத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறுகிறது. இது மிக முக்கிய நிகழ்வு. ஏனெனில் மகரத்தில் உள்ள சனி உச்ச பலம் கொண்டிருப்பதால் நீண்ட காலத்திற்கு ஆழமான மாற்றங்களை ஏற்படுத்துவார். இன்னைக்கு நம்ம ரிஷபராசிக்கான ராசி பலனை பற்றி பார்க்க போகிறோம். ரிஷபராசிக்கு சனி பகவான் பதினோராம் இடத்தில் லாப சனியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வருகிறார். ரிஷபராசிக்காரவங்க ரிஷபராசிக்காரவங்க நல்லது கெட்டது முழுசாக தெரிஞ்சவங்க, சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்டவங்க. ஒருத்தன் வாழ்க்கையில் கொடி கட்டி பறக்கிறானா அவனை பார்க்குறவங்க எல்லாருமே வந்து சுக்கிரன் அவனுக்கு உச்சத்தில் இருக்காண்டா அப்படின்னு சொல்லுவாங்க. என்னதான் சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்டிருந்தாலும் ரிஷபராசிக்காரங்க எதுக்குங்க இவ்வளோ கஷ்டம் வருது? குறிப்பாக இந்த பணத்தில் அதிகமாக நெருக்கடி அப்படின்னு பார்த்தாலுமே அதிகமாக சிரமப்படுறது ரிஷபராசிக்காரவங்க தான்.
எல்லா இடங்கள்லையுமே நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது வந்து தப்புனா தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. ரிஷபராசியில் உள்ள கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்க ரொம்ப ரொம்ப புத்திசாலிங்க. ரிஷபராசிக்காரவங்க பிடிவாதம் குணம் கொண்டவங்க. உங்களுக்கு ஒன்று வேணும் அப்படின்னா அதை எப்படியாவது சண்டை போட்டு ஜெயிச்சு கண்டி கஷ்டப்பட்டு வாங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. ரிஷபராசிக்காரவங்க நிறையா விஷயங்களை தான் கண்ணு முன்னாடியே இழந்திருப்பீங்க. தான் ஆடாவிட்டாலும் தன் தசையாடுன்னு சொல்கிற மாதிரி நான் தான் நண்பர்களுக்கும் சொந்தக்காரங்களுக்கும் ஏதாவது ஒரு கஷ்டம் அப்படின்னா தேடி போய் உதவி செய்யக்கூடியவங்க. ஆனால் உதவி செய்ய போயிட்டு அவங்க அவங்க கிட்ட வசமாக சிக்கிட்டு அதுலேருந்து வெளியே வர முடியாமல் இன்னைக்கு வரைக்குமே தவிச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் அதுவே நீங்கள் போய் யாருக்கிட்டையாவது உதவின்னு கேட்டால் அவங்க பண்ண மாட்டாங்க. அதுவே உங்ககிட்ட வந்து யாராவது உதவின்னு கேட்டால் அவங்களுக்காக ஓடி போய் உதவி செய்கிறவங்க தான் ரிஷபராசிக்காரங்க. ரிஷபராசிக்காரங்க தன்னுடைய கஷ்டத்தை பெருசாக வெளியில் காட்டிக்க கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. அதனாலேயே உங்கள் சொந்தக்காரங்களும் நண்பர்களும் உங்கள் கஷ்டத்தை புரிஞ்சுக்காம உங்களை இன்னும் மென்மேலும் காயப்படுத்திட்டு தான் இருக்காங்க. ரிஷபராசிக்காரங்க சிறு வயதிலிருந்தே உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் ஒரு பெரிய அளவிலான கஷ்டமும் துன்பமும் தான் ஏற்பட்டு இருக்கும். ரிஷபராசிக்காரங்க தன்னுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் நடந்திருக்கும். காரணம் பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் தான் தேடி வந்திருக்கும். ரிஷபராசிக்காரங்க தனக்கு நெருக்கமானவங்க சொத்து சுகம் எல்லாத்தையும் இழந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனாலுமே அவங்க எதையும் நினச்சி கவலைப்படாமல் தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு தான் வேலையை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணக்கூடியவங்க தான் நீங்கள். ரிஷபராசிக்காரங்க என்றைக்குமே மற்றவங்கள நம்பி இருக்க மாட்டாங்க. ரிஷபராசிக்காரங்க என்றைக்குமே மற்றவங்கள நம்பி இருக்க மாட்டாங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட கஷ்டம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் ரிஷபராசிக்காரங்க. கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரவங்க. உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. வரக்கூடிய நாட்கள்ல இருந்து ரிஷபராசிக்காரங்களுக்குடைய தலைவிதி முழுவதுமாகவே மாறப்போகுது. மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கிறதுனால உங்க வாழ்க்கை நிலை முழுவதுமாக மாறப்போகுது. அதாவது பார்த்தீங்கன்னா சதுர்கிரக யோகம்னு சொல்லக்கூடிய மீனராசியில சூரிய பகவான், புதன் பகவான், ராகு கேது பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான் இவங்க ஐந்து பேரும் வந்து ஒன்னா சஞ்சாரம் பண்றாங்க. இது ஜோதிடத்துல ஒரு மிகப்பெரிய அரிய நிகழ்வா பார்க்கப்படுது. ரிஷபராசிக்காரங்களுக்கு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சனி பயிற்சி ஸ்டார்ட் ஆகுது. இது கும்பத்திலிருந்து மீனத்தில் சனி பகவான் பயிற்சி ஆகிறார். மீனத்தில் ஆறு மாத காலம் சஞ்சாரம் பண்ணிட்டு மீண்டும் கும்பத்திற்கே வருகிறார். இந்த ஒரு ஆறு மாத காலகட்டம் அப்படிங்கிறது ரிஷபராசிக்கு ஏதாவது சிக்கல், பெரிய ஆபத்து ஏதாவது கொண்டு வந்துடுமா அப்படின்னு நிறைய ராசிக்காரங்க பயந்துட்டு இருக்கீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா சனி பயிற்சியால் உங்களுக்கு ஆபத்து வந்தாலுமே கூட இந்த ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கிறதுனால உங்களுக்கு பெருசாக எந்த ஒரு ஆபத்துமே வராது. ரிஷபராசிக்காரங்க சனி பயிற்சிக்கு அப்புறம் பயப்படுறதுன்னு பார்த்தீங்கன்னா ராகு கேது பயிற்சியை நினச்சிதான். ஏன்னா சனி பகவானாச்சு என்ன பண்ணுவார் ஏது பண்ணுவார் நம்ம ஓரளவுக்கு கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் ராகு கேது பகவான் என்ன பண்ணுவார்னே தெரியாது. ஆனால் வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்க அப்படின்னா இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு ஆறு ஏழு மாத காலகட்டங்களுக்கு ரிஷபராசிக்கு மிகுந்த ராஜயோகத்தை மட்டுமே தரப்போகிறாங்க. உங்கள் ராசிக்கு வந்து இரண்டாம் இடத்துல இருந்த குரு மூன்றாம் இடத்துக்கு போறார். வேலையின் அதிபதின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து குரு பகவான். குருவுடைய பார்வை உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக இருக்கிறதுனால வேலை தேடி ரொம்ப நாட்களாக அலைஞ்சிட்டு இருக்க உங்களுக்கு உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களில் நிச்சயமாக கிடைக்க போகுது. அது நீங்கள் எந்த ஜாபுக்கு ட்ரை பண்ணாலும் சரி, அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை ப்ரைவேட் ஜாபுக்கு ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை ஐடி ஜாபுக்கு ட்ரை பண்ணாலும் சரி, வரக்கூடிய ஆறு ஏழு மாதத்துக்குள்ளே நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல வேலைங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். கோர்ட்டு கேஸுன்னு அலையிற நபர்களுக்கு உங்களுக்கு சாதகமாகவே விரைவில் தீர்ப்பு வரும். சொத்து பிரச்சனை உங்களுக்கு சாதகமாகவே முடியும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் தொழிலில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றியாக மாறும். சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதனால வருமானம் உங்களுக்கு பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாம் தானாக உங்களை வந்து சேரும். கேதுவால் உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி, இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் பிரச்சனை பண்ணிட்டு இருப்பாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் அவர்களுடைய தொந்தரவுங்கிறது இருக்காது. நீங்களும் ஒரு கம்பெனியில் ஏழு எட்டு வருஷமாக வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க. உங்களுக்கு எதிர்பார்த்த அங்கீகாரம், உங்களுக்கான உங்கள் வார்த்தைக்கான மதிப்பும் மரியாதையும் கிடைச்சிருக்காது. அது எல்லாமே வரக்கூடிய நாட்களில் கிடைக்க போகுது. தொழிலில் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் ஏற்பட போகுது. உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதையும் கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு பதவி பொறுப்புக்கெல்லாம் போவீங்க. தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தி இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது, நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் ஏற்படும். திருமணமாகாத ரிஷபராசி ஆண்களுக்கு விரைவில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல வரன் அப்படிங்கிறது கண்டிப்பாக அமையும். வாழ்க்கை துணையை இழந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு மறுமணத்துக்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்குது. பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாம் இன்னொரு ஆறு ஏழு மாத மாதத்துக்குள்ள சேரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே அதிகமாக இருக்குது. குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கும் ரிஷபராசி நேயர்களுக்கு விரைவில் ஒரு ஆறு ஏழு மாதத்துக்குள்ள உங்களுக்கு சனி பயிற்சி நடக்கிறதுனால உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி நல்ல ஒரு குழந்தை பேறு பாக்கியம் கண்டிப்பாக ஏற்படும். பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். உங்கள் குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்ககிட்ட பணம் வாங்கிட்டு ரொம்ப நாளாக தராமல் இருக்கக்கூடிய உங்கள் நண்பர்கள், சொந்தக்காரர்கள் உங்கள் பணத்தை விரைவில் திருப்பி தர போகிறாங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு செய்யக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது. உங்கள் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்க இருக்கிறது. சுப செலவுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. சுப செலவுக்கான வாய்ப்புகள் வந்தது அப்படின்னா அதை ஏற்றுக்கோங்க.
சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கலாம்னு முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பார்த்த வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு விரைவில் கிடைக்க போகுது. சேமிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக உயரும். வேலையில் இருந்த பிரச்சனைகள், தடுமாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு விரைவில் மறைய போகுது. நீங்கள் கூலி வேலை செய்கிறீங்களோ இல்லை பத்து பேரை வச்சு வேலை செய்கிறீங்களோ, பொறுப்புடன் மற்றும் பேச்சில் மட்டும் நிதானத்தை கொஞ்சம் கடைபிடிச்சிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இன்னும் இனி வரக்கூடிய நாட்களில் ஒரு ஆறு ஏழு மாதத்துக்குள்ள ரிஷபராசிக்காரர்களோட வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்பவுமே அதிவேகமாக இருக்க போகுது. கொஞ்சம் பேச்சில் மட்டும் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வரக்கூடிய நாளை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னா கெட்ட நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள், தீய தவறான பழக்க வழக்கங்கள் இருந்தது அப்படின்னா இந்த ஆண்டு உங்களுக்கு மோசமான ஆண்டாக அமையும். அதனால் இந்த தவறான செயல்களை மட்டும் ஈடுபடாமல் இருந்தீங்க அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா மற்ற ராசிக்காரர்களோட ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய நாட்களாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி மூணு காலகட்டங்களில் நிறைய இழப்புகளை சந்திச்சிருப்பீங்க. வீடு கட்டி பாதியில் நிற்கிறது, பணம் கொடுத்து ஏமாந்து போகிறது, திருமண வரம் சரியாக அமைஞ்சிருக்காது, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, சொத்து பிரச்சனை, நல்ல மனிதர்களை இழந்திருப்பீங்க. இந்த மாதிரி நிறைய சிக்கல்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு முழுவதும் மாற்றத்தையும் வெற்றியும் தரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இன்னொரு ஆறு ஏழு மாத காலகட்டம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இந்த பொருளாதாரத்தில் நிறைய பிரச்சனையை சந்திச்சுட்டு வரீங்க. அதிகமாக கடன் தேவைக்காக போய் நிறைய இடத்துல போய் சிக்கி தவிச்சிட்டு இருக்கீங்க. இந்த வருடத்துக்குள்ள உங்களுடைய கடன் பிரச்சனை அனைத்துமே முழுவதுமாக முடிஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு நீங்கள் போகிறப்ப உங்களுடைய கடன் பிரச்சனையெல்லாம் கட்டி முடிச்சுட்டு ஒரு பைசா கூட கடன் இல்லாமல் நீங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் காலை எடுத்து வைக்க போகிறீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பத்தாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு தேர்வை நினச்சி நிறைய மாணவர்கள் வந்து பயந்துட்டு இருப்பீங்க. நம்ம நினச்ச மாதிரி மார்க் கிடைக்குமா என் அப்படின்னு, நம்ம நினச்ச டிபார்ட்மெண்ட் கிடைக்குமா, இல்லை நம்ம நினச்ச காலேஜ் கிடைக்குமா அப்படின்னு பயந்துட்டு இருப்பீங்க. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மதிப்பெண் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். உடல் ரீதியாக பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிக்காரர்களை அச்சுறுத்தி வந்த நோய்கள் எல்லாமே உங்களுக்கு விரைவில் விலகப் போகுது. இரத்த கொதிப்பு, சர்க்கரை போன்ற நோய்கள் எல்லாமே உங்களுக்கு விரைவில் கட்டுக்குள் வரும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க. புதிய வண்டி வாகனம், புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சனி வழிபாடு மற்றும் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்கிறது அனுகூலத்தை ஏற்படுத்தும். கருப்பு துணி தானம் செய்தல் அப்படிங்கிறதும் உங்களுக்கு சிறந்த வழிபாடாக இருக்குது. ஓம் சனிசாராய நம அப்படின்ற மந்திரத்தை தினமும் இருபத்தோரு முறை ஜபித்தால் உங்கள் வாழ்க்கை இன்னும் வளமாக மாறும். இன்றைக்கி நம்ம பார்த்தது எல்லாமே ரிஷபராசிக்கான பொது பலன்கள் தான். ரிஷபராசிக்காரன ஜாதகத்தை பொறுத்து பொது பலனில் மாற்றம் ஏற்படலாம். வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே ரிஷபராசிக்காரர்களுக்கு இனிய நாட்களாக அமைய வாழ்த்துக்கள். சிவாய நமக. நன்றி, வணக்கம்.